Nijam T V, சத்தியத்தின் மறுபக்கம். உங்கள் வாழ்க்கையில் எல்லா நன்மைகளையும் பெற்று அனுபவிக்க நம்பிக்கையோடு பாருங்கள். Nijam T V, சத்தியத்தின் மறுபக்கம்.
Kalamea Nee Yealunthu கடவுளை துதி.
கர்த்தர் நல்லவர். மறுபடியுமாய் காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற வார்த்தையின்படியாய் நல்ல ஒரு ஜெப வேளைக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறோம். கர்த்தர் இம்மட்டும் நடத்தினவர், தொடர்ந்து நடத்தவர் போதுமானவர். இப்பொழுது ஜெப வேளைக்கு ஆயத்தமாக ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு புதிய நாளுக்காக நாங்கள் உமக்கு மனதார நன்றி சொல்லுகிறோம். கர்த்தர் எங்களை எவ்வளவாய் நேர்த்தியாய் நடத்தி வந்திருக்கிறீங்கப்பா, உமக்கு கோடி ஸ்தோத்திரங்கள். இப்பொழுதும் எங்கள் பணிகளை செய்ய துவங்குவதற்கு முன்பதாக இந்த நாளின் காரியங்களை எல்லாம் உம்முடைய கரத்திலே தந்து ஜெபிக்க வண்ணமாய் நாங்கள் ஒன்று கூடியிருக்கிறோம். இந்த ஜெப வேளைகளுக்கு ஆசீர்வாதமாக்கி தாருங்க. பாடுகிற பாடல், ஸ்தோத்திர பலிகள், தியானங்கள், ஜெப தூபங்கள் அனைத்தும் எங்கள் தேவனுக்கு மகிமையை கொண்டு வரட்டும். நீரே உயர்ந்திருப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபங்களை கேளுங்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். ஆதியும் நீரே, அந்தமும் நீரே, ஜோதியும் நீரே, என் சொந்தமும் நீரே, தாய் தந்தை நீரே, தாதையும் நீரே, தாபரம் நீரே, என் தாரகம் நீரே. எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன்.
இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். வாழ்விலும் நீரே, தாழ்விலும் நீரே, பாதையில் நீரே, என் பாதையில் நீரே, வானிலும் நீரே, பூவிலும் நீரே, ஆழியில் நீரே, என் ஆபத்தில் நீரே. எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். துன்ப நேரத்தில் இன்பமும் நீரே, இன்னல் வேளையில் என் மாறிடானேச ஞான வைத்தியராம் ஔஷதம் நீரே, ஆத்மநேசராம் என் நண்பரும் நீரே. எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். மீட்பரும் நீரே, என் மேய்ப்பரும் நீரே, மேன்மையும் நீரே, என் மகிமையும் நீரே, தேவனும் நீரே, என் ஜீவனும் நீரே, ராஜராஜனும் என் சர்வமும் நீரே. எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். Thank you, Jesus.
இருக்கிற இடங்களை எல்லாரும் அப்படியே கண்களை மூடி கொஞ்சம் ஆண்டவரை மகிமைப்படுத்த போகும். இந்த காலை பொழுதுல ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். இந்த வேளையில எல்லாரும் நம்ம கர்த்தரை மகிமைப்படுத்தும்படியாய் துதி ஸ்தோத்திரங்களை செலுத்த போறோம். எல்லாரும் வாயை திறந்து ஆண்டவருக்கு அப்படியே மகிமையை செலுத்தலாமா? ஸ்தோத்திரம் பிதாவை, ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நல்லவரே உம்மை துதிக்கிறோம், வல்லவரே உம்மை துதிக்கிறோம், மகிமையானவரே உம்மை துதிக்கிறோம்.
மாட்சிமை நிறைந்தவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். நேற்று மீண்டும் மீண்டும் மாறாதவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். சகலத்தையும் படைத்தவரே உம்மை துதிக்கிறோம். அண்ட சராசரங்களையும் சிருஷ்டித்தவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே உம்மை நாங்கள் துதிக்கிறோம், உம்மை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம் ஐயா. இருக்கிறவராக இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். தாயின் கருவில் உருவாகும் முன்னே எங்களை பெயர் சொல்லி அழைத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களுக்காக யாவையும் செய்து முடித்தவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே உம்மை நாங்கள் துதிக்கிறோம், உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம், உம்மை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம் அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிறவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதப்படி என்று சொன்னவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஏழு பொன் குத்து விளக்குகளின் மத்தியில் உலாவுகிறவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். நீர் ஒருவரே கர்த்தர் ஐயா, நீர் ஒருவரே உயர்ந்தவர் ஆண்டவரே, நீர் ஒருவரே பெரியவர் அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. இரவெல்லாம் காத்தீரே, நன்றி ராஜா. இன்னும் ஒரு நாளை காண செய்திருக்கிறீங்களே, நன்றியப்பா, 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 நன்றியப்பா. நன்றி சொல்லுகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஐயா. நன்றி, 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 நன்றி அப்பா. உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி ஆண்டவரே. ஒரு நாளும் குறைவில்லாதபடி நடத்தி வந்திருக்கிறீங்களே, உமக்கு நன்றி அப்பா. வியாதிப்பட்ட நேரத்திலெல்லாம் சுகம் தந்தீங்களே, நன்றி. பலவீனப்பட்ட நேரத்திலெல்லாம் பலன் தந்தீங்களே, நன்றி. உடைக்கப்பட்ட நேரத்துல உருவாக்குனீங்களே, நன்றி அப்பா. சோர்ந்து போன நேரத்துல எங்களுக்கு தைரியம் தந்திருக்கிறீங்களே, நன்றி அப்பா. அழுத போதெல்லாம் எங்கள் கண்ணீரை துடைத்திருக்கிறீரே, நன்றி, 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 நன்றி இயேசுவே. எத்தனை நன்மைகளை நீங்க எங்களுக்கு செஞ்சிருக்கிறீங்கப்பா ஆண்டவரே. யாரும் செய்ய முடியாத நன்மைகளையும் அதிசயங்களையும் ஒவ்வொரு நாளும் காண செய்து வந்திருக்கிறீங்களே, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி அப்பா. நன்றி தகப்பனே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. ஆண்டவரே, இந்த வேளையில கூட எங்களை ஒரு விசை கழுவி பரிசுத்தப்படுத்துங்கப்பா. நினைவினாலும் செயலினாலும் செய்த பாவங்கள் உண்டையா, தயவாய், தயவாய், தயவாய் எங்களை மன்னிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய பரிசுத்த படுத்துகிற அந்த கிருபையினால எங்களை பரிசுத்தப்படுத்துவீராக. பரிசுத்தமாக்குகிற யெகோவா மக்காதீசே, இந்த காலை பொழுதுல எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துங்கப்பா.
இரத்தத்தால் எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்தி உம்முடைய பிள்ளைகளாய் எங்களை மாற்றி ஆண்டவரே மிகுந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள என் ஆண்டவர் கிருபை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். கழுவும் உம்முடைய திரு ரத்தத்தினால் கரை நீங்க உடைய இருதயத்தை என்று சொல்லி உம்முடைய சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. கழுவ ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் ஆண்டவர் கழுவி பரிசுத்தப்படுத்தி ஐயா உம்முடைய பிள்ளையாய் மாற்றி பரிசுத்த ஆவியினால் ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிறைத்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம். வாரும் தூய ஆவியே, உம்முடைய பிரசன்னத்தை நாங்கள் வாஞ்சிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதுல பாவங்களை அறிக்கையிட்டு ஜெபித்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தருடைய ஆவியானவர் ஆட்கொண்டு வழி நடத்துவீரா. தேவ பிரசன்னம், கர்த்தருடைய மகிமை ஒவ்வொரு பிள்ளைகள் மேல வந்து அமரட்டும் ஆண்டவரே. இருக்கிற இடம் முழுவதும் ஒரு தேவ பிரசன்னம் பிள்ளைகளை மூடட்டும் ஐயா. கர்த்தருடைய மகிமையினால நிரம்பி இருக்கட்டும் ஐயா. இப்ப கூட வேதவசனத்தை வாசித்து தியானிக்க போறோம். எங்களோடு பேசுங்க, நீங்க கற்றுத்தாங்க. இந்த திருச்சன்னிதானத்திலே தாழ்த்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென். நியாயாதிபதிகள் புஸ்தகம் ஆறாவது அதிகாரம். நியாயாதிபதிகள் ஆறாவது அதிகாரம் ஒன்னிலிருந்து பதினாறு வசனங்கள். நியாயாதிபதிகள் ஆறு.
பின்னும் இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தார்கள். அப்பொழுது கர்த்தர் அவர்களை ஏழு வருஷம் மீதியானியரின் கையில் ஒப்பு கொடுத்தார்.
மீதியானியரின் கை இஸ்ரவேலின் மேல் பலத்து கொண்டபடியால் இஸ்ரவேல் புத்திரர் மீதியானியர் நிமித்தம் தங்களுக்கு மலைகளில் உள்ள கெபிகளையும் குகைகளையும் அரணான ஸ்தலங்களையும் அடைக்கலங்களாக்கி கொண்டார்கள்.
இஸ்ரவேலர் விதை விதைத்திருக்கும் போது மீதியானியரும் அமலேக்கியரும் கிழக்கத்திய புத்திரரும் அவர்களுக்கு விரோதமாய் எழும்பி வந்து
அவர்களுக்கு எதிரே பாளையம் இறங்கி காசாவின் எல்லை மட்டும் நிலத்தின் விளைச்சலை கெடுத்து இஸ்ரவேலிலே ஆகாரத்தை ஆகிலும் ஆடு மாடுகள் கழுதைகளாகிலும் வைக்காதே போவார்கள்.
அவர்கள் தங்கள் மிருக ஜீவன்களோடும் தங்கள் கூடாரங்களோடும் வெட்டுக்கிளிகளைப் போல் திரளாய் வருவார்கள். அவர்களும் அவர்கள் ஒட்டகங்களும் எண்ணி முடியாததா இருக்கும். இந்த பிரகாரமாக தேசத்தை கெடுத்து விட அதிலே வருவார்கள்.
இப்படி மீதியானியராலே இஸ்ரவேலர் மிகவும் சிறுமைப்பட்டார்கள். அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி முறையிட்டார்கள்.
இஸ்ரவேல் புத்திரர் மீதியானியரின் நிமித்தம் கர்த்தரை நோக்கி முறையிட்ட போது
கர்த்தர் ஒரு தீர்க்கதரிசியை அவரிடத்திற்கு அனுப்பினார். அவன் அவர்களை நோக்கி, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், நான் உங்களை எகிப்திலிருந்து வரவும் அடிமைத்தன வீட்டிலிருந்து புறப்படவும் செய்து
எகிப்தியர் கையினின்றும் உங்களை ஒடுக்கின யாவருடைய கையினின்றும் உங்களை ரட்சித்து அவர்களை உங்களுக்கு முன்பாக துரத்தி அவர்கள் தேசத்தை உங்களுக்கு கொடுத்து.
நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்றும் நீங்கள் குடியிருக்கும் அவர்கள் தேசத்திலுள்ள எமோரியருடைய தேவர்களுக்கு பயப்படாதிருங்கள் என்றும் உங்களுக்கு சொன்னேன். நீங்களோ என் சொல்லை கேளாதே போனீர்கள் என்கிறார் என்று சொன்னான்.
அதற்கு பின்பு கர்த்தருடைய தூதனானவர் வந்து அபியேஸ்ரியனான யோவாசின் ஊராகிய ஒப்ராவில் இருக்கும் ஒரு கர்வாலி மரத்தின் கீழ் உட்கார்ந்தார். அப்பொழுது அவனுடைய குமாரன் கிதியோன் கோதுமையை மீதியானியரின் கைக்கு தப்புவிக்கிறதற்காக ஆலைக்கு சமீபமாய் அதை போரடித்தான்.
கர்த்தருடைய தூதனானவர் அவருக்கு அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார்.
அப்பொழுது கிதியோன் அவரை நோக்கி, ஆ என் ஆண்டவனே, கர்த்தர் எங்களோட இருந்தால் இவையெல்லாம் எங்களுக்கு நேரிடுவானேன்? கர்த்தர் எங்களை எகிப்திலிருந்து கொண்டு வரவில்லையா என்று எங்கள் பிதாக்கள் எங்களுக்கு விவரித்து சொன்ன அவருடைய அற்புதங்களை எல்லாம் எங்கே? இப்பொழுதும் கர்த்தர் எங்களை கைவிட்டு மீதியானியர் கையில் எங்களை ஒப்பு கொடுத்தாரே என்றார்.
அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ, நீ இஸ்ரவேலை மீதியானின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்றார்.
அதற்கு அவன், ஆ என் ஆண்டவரே, நான் இஸ்ரவேலை எதினாலே ரட்சிப்பேன்? இதோ, மனாசேயில் என் குடும்பம் மிகவும் எளியது, என் தகப்பன் வீட்டில் நான் எல்லாரிலும் சிறியவன் என்றான்.
அதற்கு கர்த்தர், நான் உன்னோடே கூட இருப்பேன், ஒரே மனுஷனை முறியடித்தது போல மீதியானியரை முறியடிப்பாய் என்றார்.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, மறுபடியுமாய் உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நல்ல காலை பொழுதுல ஒரு நல்ல ஒரு வேத பகுதியை வாசிக்க கேட்டோம். கிதியோனுடைய வாழ்க்கை சரித்திரம் நம்ம நிறைய நேரங்கள்ல ஆலயங்களிலும் சரி, கன்வென்ஷன்கள்லையும் சரி, கிதியோனை குறித்து நிறைய நேரங்கள் நம்ம கவனித்திருக்கிறோம், கேட்டிருக்கிறோம். சரியா? இன்றைக்கும் அவருடைய சரி அவருடைய அந்த வரலாற்றிலிருந்து, அவருடைய வாழ்க்கையிலிருந்து சில காரியத்தை கற்றுக்கொள்ள போகிறோம். இருக்கிற நெருக்கம் ஒரு பக்கமாயிருந்தாலும், வேதனைகள் என்ன நடக்குமோன்னு தெரியாதிருந்தாலும், அப்படிப்பட்ட சூழ்நிலையிலையும் மீதியானியர் கைக்கு கோதுமையை தப்புவிக்கிறதற்காக போரடிக்கிற ஒரு நல்ல ஒரு கிதியோன், நல்ல ஒரு கிதியோன். உலகமே பயந்து போய், ஊரே பயந்து போய் இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில கோதுமையை மீதியானியர் கைக்கு தப்பு வைக்கிறதற்காக போரடித்து கொண்டிருக்கிறார். ஆமா, அது ஒரு பெரிய சந்தோஷமான ஒரு காரியம். ஏன்னா கெடுத்து போடுறதுக்கு வரக்கூடிய கூட்டம் வர்றதுக்கு முன்னே நம்ம தப்பிடணும், நம்முடைய உடைமைகளை பத்திரப்படுத்திடணும் அப்படிங்கிறதுல ஒரு நல்ல ஒரு கிதியோன். சரியா? இப்பதான் கர்த்தருடைய தூதனானவர் வந்து சொல்லுகிற ஒரு காரியம். இன்றைக்கு இந்த வார்த்தையை சொல்லுகிறதற்கு முன்பதாக சில காரியங்கள் உங்களோடு சொல்ல சொல்ல விரும்புகிறேன். ஒரு புதிய கல்வி ஆண்டுக்குள்ள நம்முடைய பிள்ளைகள் போக போறாங்க. புதிய கல்வி ஆண்டு, அவங்களுடைய செலெக்ஷன், அவங்களுடைய என்ன கோர்ஸை நம்ம செலக்ட் செலக்ட் பண்றது, சரியா? ஒரு ஹையர் ஸ்டடி போனா என்ன ஸ்டடி போறது, ஆமா, நம்ம படிப்புக்கு ஏற்ற ஒரு வேலையும் பார்க்கணுமே, நம்ம என்ன படிக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் அநேகர் குழம்பி போய் உட்கார்ந்து இருக்கிறத பார்க்கிறோம். நம்ம எதை செலக்ட் பண்ணனே தெரியலையே அப்படின்னு. இன்னைக்கு ஆண்டவர் கிதியோனுக்கு சொல்லுகிறத போல உங்களுக்கும் சொல்லுகிறார், உங்களுக்கு இருக்கிற பலத்தோடு போங்க. ஒருவேளை ஐயோ நான் குறைவாத்தானே படிப்பேன், ஐயோ எனக்கு மண்டக்களையே ஏறாதே அப்படின்னு நீங்க சொல்லுவீங்கன்னா உங்களுக்கும் இன்றைக்கு அதே வார்த்தை, உங்களுக்கு இருக்கிற பலத்தோட போங்க. ஏன்னா நீங்க ஜெயிக்க போறீங்க, அதான் அர்த்தம். நீ மீதியானியரை முறியடிப்பாய்ன்னு சொல்லி அன்னைக்கு தூதனானவர் அங்கே கிதியோனுக்கு சொன்ன வார்த்தை போல உங்களுக்கு இருக்கிற பலத்தோட போங்க. ஆமா, போனீங்கன்னா நீங்க ஜெயிப்பீங்க. எதை மனசுல வச்சிருக்கிறீங்களோ அந்த எய்ம்ல கரெக்டா இருங்க. எய்ம்ல கரெக்டா இருக்க, குழம்பி போய் இருக்காதீங்க. எப்படியும் ஏன் விளைச்சல், ஏன் விளைச்சலை அடுத்தவங்க கெடுத்துறக்கூடாது அப்படிங்கிறதுல உறுதியா இருந்தனால கிதியோன் அழகா அதை தப்பு வைக்கிறதுக்காக போர் அடிக்கிறார். கர்த்தருடைய தூதன் அவரை பார்த்தான் சொல்கிறார், நீ பராக்கிரமசாலி. ஆனா அவனோ ஐயையோ அப்படிலாம் ஒண்ணு கிடையாது, மனாசேல என் குடும்பம் சின்னது அப்படின்னு சொன்னாலும் ஆண்டவர் சொல்கிறார், நீதான் பராக்கிரமசாலி. இன்றைக்கு உங்களையும் படித்து முடித்து நான் கொஞ்சம் தான் மார்க் வாங்கியிருக்கேன், எனக்கு இந்த கோர்ஸ் எனக்கு ஒத்து வராது, இல்லை எனக்கு இது சரிப்பட்டு வராது இப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்கிறீங்களா, உங்களை பார்த்து சொல்லக்கூடிய காரியம், கர்த்தர் உங்க கூட இருக்கிறார், நீங்க பராக்கிரமசாலி, உங்களுக்கு இருக்கிற பலத்துல போங்க போங்க. ஏன்னா ஆண்டவர் உங்களுக்குன்னு வச்சிருக்கிற ஒரு நல்ல காரியம் அங்க இருக்குது. அதனால்தான் உங்க மனசுல அந்த கோர்ஸுக்கு போகணும், இந்த காரியத்தை செய்யணும், இந்த இடத்தை வாங்கணும், இந்த வீட்டு காரியத்தை இப்படி செய்யணும் அப்படிங்கிறது உங்க மனசுல வந்திருக்கு. ஏன்னா ஆண்டவர் கட்டளையிடுகிற காரியம் அது. கிதியோன் போனாரு, ஜெயித்தார்.
அதே மாதிரி உங்க வாழ்க்கையில இன்றைக்கு கர்த்தர் பெரிய காரியம் செய்ய போகிறார். ஏன்னா வெளிப்படுத்துற விசேஷத்துல சபைகளுக்கு சொல்லுகிற பொழுது சபைகளுக்கு சொல்லுகிற பொழுது ஒவ்வொரு சபையும் குறித்து அழகா யோவான் எழுதி வச்சிருப்பாரு. ஆவியானவர் கொடுத்த அந்த வார்த்தைகளை எழுதி வச்சிருப்பாரு. அதுல மூணாவது அதிகாரத்துல வெளிப்படுத்தின விசேஷத்துல மூணாவது அதிகாரத்துல ஆஹ் பிலடெல்பியா சபையை குறித்து எழுதும் போது ஒரு வார்த்தை அழகா எழுதியிருக்கும். ஆமா, எட்டாவது வசனத்துல பாருங்க, உனக்கு கொஞ்ச பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. கொஞ்ச பலன் தான் இருக்கு. ஆமா, கிதியோன் சொல்றாருல, ஐயோ என் குடும்பம் எளியது, நான் சின்ன குடும்பத்துல இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றது போல பார்த்தீங்களா அழகா சொல்றாரு. எப்படி மனாசே குடும்பத்துல என் குடும்பம் ரொம்ப சின்னது, என் தகப்பன் வீட்டுல நான் எல்லாரும் சிறியவன் இப்படி சொல்றாரு. அதே போல கொஞ்ச பலன் இருந்தும் உங்களுக்குள்ள ஒரு விடாமுயற்சி இருக்கு பாருங்க, அதுக்காக ஆண்டவர் ஒரு பெரிய கிருபையை வச்சு வச்சிருக்கிறார். நீங்க தோத்து போறதுக்கு இல்ல, கர்த்தர் ஜெயிக்கும்படி வைக்க போகிறார். ஆமா, அவ்வளோ பெரிய வெட்டுக்கிளிகள் அத்தனையாய் பரவி கடந்த மீதியானியர் படைக்கு மத்தியில ஒரு கிதியோன் போய் ஜெயிக்கிறார்னா அது லேசுப்பட்ட விஷயம் இல்லை. கர்த்தர் கூட இருந்தார். உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா ஆண்டு சொல்றார். அப்படி இன்னைக்கு உங்களையும் பார்த்து ஆண்டு சொல்லுகிறார், நீங்க என்ன காரியத்தை நீங்க ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதுல தடுமாறாதீங்க, துணிஞ்சு நில்லுங்க. கர்த்தர் பட்சமாய் நீங்க இருங்க, கர்த்தர் உங்க பக்கமாய் இருப்பார், உங்க பக்கமாய் இருப்பார். தைரியமா கிதியோன் அதுக்கப்புறம் பேசுறதை பார்க்கிறோம். டெஸ்ட் பண்றாருல, ஒரு துணியை போட்டு ஒரு ஒரு தோலை போட்டு அது மட்டும் நினையணும், அடுத்த நாள் அது மட்டும் நினையக்கூடாது இப்படிலாம் சொல்லி கேட்கிறார்ல. அவர் அந்த துணிச்சல்ல கரெக்டா இருந்தார். ஆண்டவர் அவனை உயர்த்தினார். ஆமா, இன்றைக்கு உங்க வாழ்க்கையில அதே ஒரு மேன்மையை ஆண்டவர் தரணும்னு வச்சிருக்கிறாரு. நீங்க விட்டுறாதீங்க. பவுல் அப்போஸ்தலனுடைய வாழ்க்கையில பாருங்க, பலவீனத்தை மாத்திரம்தான் பார்த்துக்கிட்டு இருந்தார். பலவீனத்தை பார்த்து பார்த்து இது நீ குத்திக்கிட்டு இருக்கு, நீ குத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னார். ஆனா கொரிந்தியர்கள் நிருபத்துல அவர் அதை அப்படியே அப்பட்டமா எழுதியும் வச்சிருக்கிறார். ரெண்டு கொரிந்தியர்ல ஆஹ் வாசிச்சு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாவது அதிகாரத்துல ஆஹ் ஏழு எட்டு ஒன்பதாவது வசனங்கள் அது அழகா சொல்லப்பட்டிருக்கும். ஆமா, இந்த முள்ளு முள்ளுன்னு முள்ளையே பார்க்காத, ஏன் பலம் உன்கிட்ட பூர்ணமா இருக்கு, நீ அந்த பலத்தோட போ, உனக்கு இருக்கிற பலத்துல அப்படி போன்னு சொல்லி பவுல அப்போஸ்தலனுக்கு கூட ஆண்டவர் கத்துக் கொடுக்கிறார். ஆமா, என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்துல என் பலம்.
பூரணமாய் விளங்கும் அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு பாருங்க. அதுக்கப்புறம் அவர் அதை குறித்து பேசுன மாதிரி இல்லை, சொல்லவே இல்லை. அவன் ஏன்னா ஆண்டவர் போதுமானவர் அப்படிங்கிற ஒரு அருமையான ஒரு காரியத்துல போறாரு. ஊழியத்துல ஒரு பெரிய ஜெயத்தை பார்க்கறத பார்க்கிறோம். இந்த பலவீனம், இந்த பலவீனம், இந்த பலவீனம் அப்படின்னு பலவீனத்தையே, நம்முடைய பலவீனத்தையே, நம்முடைய இயலாமையே பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா தோத்து போயிடுவோம். இன்றைக்கு இந்த காலை நேரத்துல ஒரு கிதியோனுக்கு சொல்லப்பட்டது போல உங்களுக்கும் சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு இருக்கிற பலத்தோட போங்க. வீடு கட்டுற பணியா பாதியில நிக்குதா? கட்ட தொடங்குனது நீங்க இல்ல, ஆண்டவர் தான் அதை கட்ட தொடங்கி இருக்கிறார். அது ஜெயம் அவருடைய கையில. ஆனா அவர் கையில நீங்க ஒப்பு கொடுத்து ஜெபிக்கணும். அதே மாதிரி பிள்ளைங்க படிக்கிற விஷயங்கள்ல உயர்கல்வி, மேல்கல்வி, என்ன செக்ஷன் இன்னைக்கு சொல்லுங்க. ஆண்டவர் பார்த்து சொல்றாரு உங்களை பார்த்து, உங்களுக்கு இருக்கிற பலத்துல போங்க போங்க, பராக்கிரமசாலின்னு சொல்லி ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்லுகிறார். நீங்க மிதியா மீதியானியை முறியடிப்பாய் அப்படிங்கிற வார்த்தையை போல நீங்க ஜெயிப்பீங்க. இந்த வார்த்தை இன்னைக்கு எனக்கு தான் அப்படின்னு எடுத்துக்கிட்டு நீங்க செஞ்சு பாருங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில வச்சிருக்கிற மேன்மைகள் பெரியவைகளாக இருக்கும். நிச்சயமாய் சுதந்திரிக்க கர்த்தர் உதவி செய்வார். இந்த காலை நேரத்திலும் அந்த விசுவாசத்தோடு கூட இன்றைய பணிகள் எல்லாவற்றையும் ஒரு டெசிஷன்ல உறுதியா இருங்க. கர்த்தர் தரக்கூடிய மேன்மைய உயர்வை நிச்சயமா காண்பீங்க. அந்த கிருபையை கர்த்தர் தருவாராக. கிதியோனுடைய வாழ்க்கையில அது இருந்தது. கடைசியில பாருங்க, கொஞ்சம் பேரை வச்சுதான் அவர் பெரிய ஜெயத்தையே அவர் ஜெயமாய் முடிய பண்ணினார். கொஞ்சம் பேர் தான் ஜெயத்தையே பெற முடிஞ்சுது. அதே போல உங்க வாழ்க்கையிலே உங்களுக்கு இருக்கிற இந்த பலம் போதும், இந்த விசுவாசம் போதும். நீங்க நம்பி இருக்கிற கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை தருகிறவர். அந்த விசுவாசத்தோடு ஓடுங்க. பராக்கிரமசாலி நீங்க, தோத்து போக மாட்டீங்க, முறியடிப்பீங்க, ஜெயத்தை பெறுவீங்க. கர்த்தர் பேர் உங்க பாரத்தை வச்சிருங்க, சகலத்தை நேர்த்தியா நடத்துவார். அந்த விசுவாசத்தோடு அப்படியே முழங்கால் போடுவோமா?
நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல காலை பொழுது காயமுடைய சமூகத்தில் வருகிறோம் ஐயா. காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த ஜெப வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளும் காலையில ஆண்டவரே ஆறு மணியிலிருந்து ஆறரை மணி வரை இந்த ஜெப வேளையை நீங்க எங்களுக்கு கொடுத்திருக்கிறீங்க. நிஜம் தொலைக்காட்சி நேயர்கள் குடும்பங்களுக்கெல்லாம் கொடுத்திருக்கிறீங்க. உமக்கு நன்றி சொல்லுகிறோம். காலமே எழுந்துமே துதிக்க கொடுத்த கிருபைக்காக நன்றி அப்பா. இந்த ஜெப வேளையிலையும் கூட இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலே ஒவ்வொரு பிள்ளைகள் என்னென்ன தேவைகளோடு என்னென்ன எதிர்பார்ப்புகளோடு இருக்கிறார்கள் என்பதை ஆண்டவர் அறிந்திருக்கிற கர்த்தர் பிள்ளைகளுக்காக யாவையும் இந்த நாளில செய்து முடிப்பீராக. பிள்ளைகள் இருக்கிற பலத்தோடு சென்று ஆண்டவரை நிறைவான காரியத்தை என் ஆண்டவர் பிள்ளைகளுக்கு கொடுத்து ஒரு ஆசீர்வாதம் உள்ள நாளாக, ஜெயமுள்ள நாளாக என் ஆண்டவர் நீங்க மாற்றும்படியாய் ஜெபிக்கிறோம் ஐயா. வியாதியோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு சுகம் உண்டாகட்டும் ஐயா. பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகள் பலவீனங்களை மாற்றி போடுங்கப்பா. என் தேவனே, ஒரு அற்புதத்தை காண செய்யுங்கப்பா, ஒரு அதிசயத்தை காண செய்யுங்க ஆண்டவரே. வேதனை நீங்கி பிள்ளைகள் சுகமாய் இருக்கட்டும். ஜெப வேளையில இணைந்திருக்கிற அத்தனை வியாதிப்பட்ட பிள்ளைகளையும் என் ஆண்டவர் தொட்டு சுகப்படுத்தி ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கிறதற்காய் நன்றி சொல்லுகிறோம். ரட்சிக்கப்படாத பிள்ளைகளை ரட்சிங்கப்பா. குடும்பத்துல யார் யார் இன்னும் ரட்சிக்கப்படலையோ அந்த பிள்ளைகள் ரட்சிக்கப்பட என் ஆண்டவர் கிருபை செய்யுங்க. ரட்சிப்பும் உடையது ஆண்டவரே, ரட்சிப்பும் உடையதப்பா. ரட்சிப்பை கொடுங்க ஆண்டவரே. பாவ பழக்க வழக்கத்துல இருந்து, அடிமைத்தனத்துல இருந்து பிள்ளைகளை என் ஆண்டவர் நீங்க பிரித்தெடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். என் தேவன் செய்ய போறதற்காய் நன்றி சொல்லுகிறோம் ஐயா. தகப்பனே, மேற்படிப்புக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு என் ஆண்டவர் விரும்புகிற படிப்பை படிக்க, விரும்புகிற கல்லூரியிலே படிக்க என் ஆண்டவர் கிருபை செய்யுங்கப்பா. இடங்கள் கிடைக்கட்டும் ஆண்டவரே, பிள்ளைகளுடைய விருப்பங்கள் நிறைவேறட்டும் ஐயா. என் தேவன் பெரிய காரியங்களை செய்யுங்க, என் தேவன் பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. இப்பொழுதும் கூட தகப்பனே, யார் யார் வேலை வாய்ப்புக்காக ஜெபிக்கிறாங்க அந்த வேலை வாய்ப்புகள் எல்லாம் உண்டாகட்டும் ஐயா. படிப்புக்கேற்ற, திறமைக்கேற்ற, அனுபவத்திற்கேற்ற வேலைகளை கொடுத்து பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. டிரான்ஸ்பர் ப்ரமோஷனுக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு அது கிடைக்கும்படி செய்யுங்கப்பா. என் தேவன் செய்ய போறதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இப்பொழுது கூட தகப்பனே, இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற பிள்ளைகள் குடும்பத்துல காணப்படுகிற திருமண தடைகளை மாற்றி போடுங்க. திருமணங்கள் நிச்சயிக்கப்பட்டு நடக்கட்டும். கற்ப தடைகளை மாற்றுங்க. கற்பத்தின் கனிகள் உண்டாகட்டும் அப்பா. பெரிய காரியங்களை பிள்ளைகளுக்கு நீங்க செய்யுங்க ஆண்டவரே, பெரிய காரியங்களை செய்யுங்க. குடும்பங்களில் காணப்படுகிற சமாதான குறைவுகள் மாறட்டும். போட்டி பொறாமைகள் பகைகள் மாறட்டும். குடும்ப உறவுகள் சீர்பொருந்தட்டும் அப்பா. என் தேவன் செய்ய போறதற்காய் நன்றி சொல்லுகிறோம். இவருடைய கையின் பிரயாசங்களை எல்லாம் ஆசீர்வதித்து கொடுங்க. வியாபாரங்களை ஆசீர்வதிங்க, விவசாயங்களை ஆசீர்வதிங்க அப்பா. நீங்க தான் ஏதாவது செய்யணும் ஆண்டவரே. நீங்க தான் பிள்ளைகளுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கணும் ஐயா. விளைச்சலை பெருக பண்ணணும், வியாபாரத்தை பெருக பண்ணணும், வருமானங்களை பெருக பண்ணுங்கப்பா. உண்மை முன்னிறுத்தி உண்மை உத்தமாய் செய்கிற தொழிலை என் ஆண்டவர் ஆசீர்வதித்து, வியாபாரங்களை ஆசீர்வதித்து பிள்ளைகளை உயர்த்துவீராக. பண கஷ்டங்கள் மாறட்டும், தரித்திரங்கள் மாறட்டும். என் தேவன் நன்மை செய்யுங்கப்பா. என் தேவன் பிள்ளைகளுக்கு நன்மை செய்யுங்க ஆண்டவரே. நீங்க செய்ய போறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் அப்பா. தகப்பனே, இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற பிள்ளைகளுடைய குடும்பங்களில காணப்படுகிற ஆண்டவரே எல்லா தரித்திரங்களும் மாறி பிள்ளைகளை செழிப்பாய் நீர் வைக்க போறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். வீடு கட்டுகிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். வீட்டை கட்டி அதில் குடியிருக்க உதவி செய்யுங்கப்பா. வீட்டை கட்டி அதில் குடியிருக்க உதவி செய்யுங்கப்பா, உதவி செய்யுங்கப்பா, உதவி செய்யுங்கப்பா. கட்டுமான பணிகள் தடையில்லாதபடி நடக்க உதவி செய்யுங்க. நீதி நியாயங்களுக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு என் ஆண்டவர் நீதி செய்வீராக. இன்றைக்கு பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க.
இந்த புதிய ஆண்டு பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமான ஆண்டாக அமையட்டும் ஐயா. நன்மை கிருபையும் பெருகிற ஆண்டாக அமையட்டும். இதிலும் பெரிதானவைகளை காண உதவி செய்யுங்க தகப்பனே. இந்த நாள் முழுதும் உடைய பிரசன்னத்தில் மூடிக்கொள்ளுங்க. பிள்ளைகள் எங்க போனாலும் வந்தாலும் உடைய கிருபை பிள்ளைகளை தாங்கட்டும் ஐயா. இரத்த கோட்டைக்குள் மறைத்துக் கொள்ளுங்க. இதிலும் பெரிதானவைகளை காண உதவி செய்யுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென்.
ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி.
ஸ்தோத்தரி,
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
ஆமென்.
பிரியமானவர்களே, ஒரு நாளும் காலையில நடக்கிற இந்த ஜெப வேளையில நீங்களும் பங்கு பெறுங்கள். உங்களை சார்ந்தவர்களுக்கும் இந்த ஜெப வேளையை அறிமுகப்படுத்துங்க. மீண்டும் திங்கட்கிழமை காலையில காலமே நீ எனது கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.